பொன்னான வாழ்வே மண்ணாகி போச்சு, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா? தாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் இன்று வசப்படவில்லையடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தாலும் நிமிஷமும் வருஷமடி. தானே உன்னை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோணுதடி. அது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி. நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் அவ்வளோ உன் வார்த்தையில் உள்ளதடி. சும்மா தாங்க பாட்டு பாடுறேன், நீங்கள் என்ன கோத்து விட்றாதீங்க. சும்மா ஒரு ஃபன்னுக்காகங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்டு அவ்வளோதான், சரியா? ஸோ யாரும் வந்து தெரியாதமே தப்பாக போய் நினச்சிக்காதீங்க. ஸோ அதனால் அப்பா வேண்டாம், இதை ஓப்பன் பண்ணிடுவோம். நாங்கள் முன்னாரா தம்பி காண்டாத்துறான்பா செலிப்ரிட்டி செலிப்ரிட்டின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற அளவுக்கெல்லாம் நம்ம இல்லை. பட் இருந்தாலும் அது மாதிரி ஆக்குவோம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நம்ம லைவில். ஸோ கடகடன்னு வருவாங்க, வாங்க. சாப்பிட்டே முடிச்சிட்டேன், ஒருத்தர் கூட வரல. லைவை முடிச்சிடலாமா? இப்போ வரும் பாருங்க புள்ளி. சரி ஓகே, இன்னும் ஏழு நிமிஷத்தில் நான் லைவை முடிச்சுட்டு இப்போ நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் ஃப்ரீயாக. யாரும் வரமாட்டேன்றாங்களே, நான் என்ன செய்வேன்? என்ன என்ன கனவு கண்டாயோ தோழி, வாழ்க்கை ஒரு கனவு தானம்மா தோழி. ஒரு ஜலபுல ஜங்குன்னு ஒரு ஐடி வந்ததுங்க. ஜலபுல ஜங்குன்னா எனக்கு செம கோபம் வருது. ஜலபுல ஜங்குன்னா ஜலபுல ஜங்குன்றது வந்து அது எங்கே எப்படி பேசணுமோ அங்கங்கே அப்படி எப்படி பேசணும். ஜலபுல ஜங்குன்றதே வந்து எனக்கு பேடாக தான் வந்து யோசிக்க தோணுது. ஸோ அதனால் அடிச்சு விட்டேன் அந்த ஜல்ல புள்ள செங்க. போ, யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, நீ கம்முன்னு கிளம்பி ஓடி போயிடுன்னு போட்டு விட்டேன் டைம் அவுட்டு. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை. ஹலோ, என்னதான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் வாழ்ந்திருப்பேன். வணக்கம் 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 நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நம்ம லைவில். ஸோ கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் லைவ் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட போகிறேன் நண்பர்களே. ஸோ குட்டி தூக்கம் எப்படி எப்படி குட்டி தூக்கம் ஆமாம். ஸோ அதனால் ஃப்ரெண்டை மட்டும் சும்மா வைப்போம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் லைவை முடித்து விட்டு தூக்கத்தை போடுவோம் நண்பர்களே. நினைத்து நினைத்து பார்த்தா நெருங்கி விலகி நடந்தா உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ உன்னில் நின்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் எதற்கு கண்ணே, உன்னால் தானே நானே.